அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு கோவில்களும் கோவில்களை பற்றிய வரலாற்றையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த முறை கோவிலை பற்றி இல்லாமல் பல போர்களை சந்திச்சும் இன்னும் கம்பீரமாக காட்சி கொடுக்கக்கூடிய சிவாஜி அவர்களால் யாரும் உட்புகவே முடியாத கோட்டை என அழைக்கப்பட்டதும் சோழர்களால் சிங்கபுரி என அழைக்கப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு கோட்டையை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அந்த கோட்டையின் பெயர் செஞ்சிக்கோட்டை. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோட்டை. இயற்கையாக மூன்று குன்றுகளுக்கு மேலே அமைக்கப்பட்டுள்ள மூன்று கோட்டையை தான் நாம் செஞ்சிக்கோட்டைன்னு சொல்கிறோம். இந்த செஞ்சிக்கோட்டையின் மூன்று மலைகளையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மதில் சுவரும் இரண்டு நுழைவாயிலும் ஒரு அகழியும் காணப்படக்கூடியது இந்த கோட்டை. அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த ராஜகிரி கோட்டையை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த கோட்டையை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோட்டையை யார் முதல் முதல்ல கட்டியது, கடைசியில் யார் கையில் இருந்தது அப்படின்ற ஒரு வரலாற்றை ஒரு சின்ன தொகுப்பாக பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆனந்தகோன் என்ற இடையர் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் முதல் முதலாக இந்த கோட்டையை கிபி ஆயிரத்தி இரநூறாம் ஆண்டு கட்டியிருக்காரு. இவருக்கு அப்புறம் ஆட்சி புரிந்த இவருடைய மகன் கிருஷ்ணகோன் ஒரு சிறிய கோட்டையை எழுப்பி கிருஷ்ணகிரி கோட்டைன்னு அதுக்கு பெயர் வைத்து அவரும் ஆட்சி புரிகிறாரு. அதற்கு பிறகு நாயக்கர்களில் கிருஷ்ணப்ப நாயக்கர்கிட்ட இந்த கோட்டையானது போகுது. அவர் தான் முதன் முதலாக இந்த கோட்டைக்கு மூன்று கோட்டையும் ஒன்றாக இணைத்து ஒரு மதில் சுவரை கட்டியவர். அவருக்கு பிறகு சத்ரபதி சிவாஜி இந்த கோட்டையை கைப்பற்றாரு. பிற்காலத்தில் அவருடைய வம்சாவளியில் வந்த சத்ரபதி ராஜாராமிடமிருந்து முகலாயர்கள் ஆற்காடு நவாப் மற்றும் அவுரங்கசீப் மதுரை ராணி மங்கம்மாள் உதவியோட கைப்பற்றாரு. கைப்பற்றிய முகலாயர்கள் சரூப் சிங் என்பவரை நியமிக்கிறாங்க தலைவராக. இந்த சரூப் சிங் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா ஆற்காடு நவாப்புக்கு கப்பம் கட்ட மறுக்கிறாரு. இதனால் போரில் அவர் இறக்குறாரு. அவருடைய இளம் வயது மகனான தேசிங்கு ஆட்சியில் அமர்றாரு. அவரும் ஆற்காடு நவாப்புக்கு கப்பம் கட்ட மறுத்து வீர மரணம் அடைகிறாரு. அவருக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் வசம் இந்த கோட்டையானது போகுது. ஐதர் அலி பிற்காலத்தில் இந்த கோட்டையை கைப்பற்றுறாரு. ஆனாலும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் இறுதியாக ஆங்கிலேயர் கைவசத்தில் இந்த கோட்டையானது போகுது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேசிய நினைவு சின்னமாக தொல்லியல் துறையில் இந்த கோட்டையானது மாற்றப்படுது. இன்னைக்கு இந்த கோட்டையானது சுற்றுலாத்துறையின் கீழே அமைஞ்சிருக்கு. இப்போ நாம் முதல் முறையாக இந்த கோட்டைக்குள்ளே நுழையிறோம். கோட்டைக்குள்ளே நுழைவதற்கு பயணச்சீட்டு இருக்குது. அந்த நுழைவுச் சீட்டை வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். ஒரு ஆளுக்கு இருபத்தைந்து ரூபாய். இப்போ வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுமே சிற்பக்கூடமானது நம்மளை வரவேற்குது. அதாவது அங்கே செதுக்கப்பட்ட சிற்பங்களெல்லாம் காட்சியாக வச்சுருக்காங்க. அதில் பெரும்பாலான சிற்பங்கள் சிதைவடைந்திருக்கு. ஒரு சில சிற்பங்கள் மட்டும்தான் முழு முழுவதுமாக நமக்கு காட்சி அளிக்குது. இந்த சிற்ப கூடத்தை கடந்தோம்னா அடுத்ததாக நமக்கு தெரியக்கூடியது ஏழு அடுக்கு கொண்ட கல்யாண மஹால். நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் அமைப்பு முறைகளும் அந்த சுவரினுடைய அமைப்பு முறையும் வைத்து இது நாயக்கர் காலத்துதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கல்யாண மஹால். நடுவில் பார்த்தீங்கன்னா அகழி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த அகழியை சுற்றி நான்கு புறமும் இந்த மஹாலானது அமைஞ்சிருக்கு. இந்த அகழியில் மழை நீரானது சேகரிக்கப்பட்டிருக்கு. அந்த சுடுநீர் குழாய் வழியாக எல்லா அரசவை ரூமுக்கும் வந்து நீரானது சென்று இருக்கு. இப்போ நம்ம மேலே வந்து சு போயிருக்கோம்.
அந்த காலத்திலேயே சுழல் படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. படிக்கட்டு நேரான படிக்கட்டாக இல்லாமல் சுழல் படிக்கட்டாக இருக்குது. மேலே ஏறி போய் பார்க்கும் பொழுது மூன்று கோட்டைகளும் சுற்றி பார்த்தாலே தெரியும். அந்த அதுக்கப்புறம் கீழே வந்து இறங்குனோம்னா
பார்த்தீங்கன்னா குதிரைகளை கட்டுவதற்கான லாயங்களும் குதிரை லாயம் இருந்திருக்கு. நூறு குதிரை லாயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது இல்லாமல் இதுக்குள்ளுக்குள்ளே சிறைச்சாலைகள் இருந்திருக்கு. இதுதான் நீங்கள் பார்க்குற சிறைச்சாலை. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சியால் இந்த இடத்துல ஒரு மண்டபம் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது ராஜாவும் ராணியும் தங்குவதற்கான ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அந்த மண்டபத்துக்கு நடுவில் தர்பார் ஒன்று அமைஞ்சிருக்கு. இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த இது வந்து மிகப்பெரிய ஒரு தான் வந்து ராஜா வந்து அமர்வதற்கான ஒரு இடமா இருந்திருக்கு.
இருக்கை அமைக்கப்பட்டு
அவர் அமர்ந்து சுற்றியும் வந்து மற்ற அரசவையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சுற்றி அமர்ந்து அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்போது அந்த இடத்துல இருக்கிற படியில் மேலே ஏறி போனோம்னா அரசர் தங்கக்கூடிய அரண்மனை இருந்திருக்கு. அந்த அரண்மனைக்கு வழி பாருங்கள், சுற்றுப்பாதை எவ்வளோ அழகான படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்குன்னு. இப்போது இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மலம் கழிப்பதற்கு அந்த காலத்திலேயே வந்து நாம் இப்போ பயன்படுத்துகிற கழிவறையுடைய அமைப்பு தான் இது. இதுதான் சுடுநீர் குழாய். இந்த குழாய் வழியாக மேலே இப்போது இந்த இடத்துல ஒரு சுனை இருக்குது. அந்த சுனை எட்நூறு அடி உயரத்தில் இருக்குது. அது ஆயிரம் அடி உயரத்தில் இருந்து தண்ணியானது இந்த இடத்துல வந்து வ விழற மாதிரி ஒரு அமைப்பு பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த கழிவு நீரானது சுரங்கப்பாதைக்கு செல்வதற்கான வழி இது. இது சுற்றியும் ராஜாக்களுடைய குதிரைகள் கட்டுவதற்கான லாயங்கள் இருந்திருக்கு. இது வந்து மிக ஆழமான ஒரு கிணறு. இப்போ வந்து அந்த கிணறானது மூடப்பட்டு இருக்கு. இப்போ கோட்டைக்கு தெற்குல இருக்கிற உடற்பயிற்சி கூடத்துக்குள்ளே போகிறோம்.
பயிற்சி கூட்டமா?
இந்த கோட்டை வந்து உடற்பயிற்சி கூடமாங்க. இப்போ சொல்லுங்க.
இதுக்கும் இதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை. இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை.
அப்போ சம்மந்தம் இல்லைன்ட்டு உள்ளே போறீங்க. எக்கோ ஆகுது சவுண்டு.
ஹலோ ஹலோ.